வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் dhanavlogger. ஆக்சுவலாக வந்து நம்ம ஒரு மிகப்பெரிய ட்ரீம் அதை வந்து ஃபுல்ஃபில் பண்ணியாச்சுன்னு நான் நம்புகிறேன். ஆக்சுவலாக என்னென்னா தெரியும் உங்களுக்கு, ladakh போயிட்டு வந்தாச்சு. நம்ம ரொம்ப வருஷத்துக்கு கனவு ஆக்சுவலாக போயிட்டு வந்துட்டோம். இப்போ என்னென்னா நம்ம இப்போ போயிட்டு வந்ததோட அனுபவங்கள் எப்படி இருந்துச்சு, ப்ளஸ் எவ்வளோ செலவாச்சு, budget, இதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அதுக்காக தான் இந்த வீடியோ. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எல்லோரும் வந்து நம்ம போட்டுட்டு வந்த வீடியோ தான் எல்லாம் போட்டுட்டு கடைசியாக தான் இந்த வீடியோ போடுவாங்க. நான் என்னென்னா ஃபஸ்ட்டு இந்த வீடியோ போடுவோம், அப்போ தான் வந்து உங்களுக்கு தெரியும் என்னோடய அனுபவங்கள் எப்படி இருக்குது, இவ்வளோ செலவாகிருக்குது, எதுக்கு பண்ணால் அப்படிங்கிறது இனிமேல் தான் உங்களுக்கு தெரியும். ஸோ அதுக்காக தான் வந்து ஃபஸ்ட்டு என்னோடய budget ப்ளஸ் வந்து என்னோடய அனுபவங்களை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் என்னோடய வீடியோ ஆரம்பிக்க போகிறேன். இந்த வீடியோ வந்ததுலேருந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ரெகுலராக வந்து வீடியோ 11 மணிக்கு உங்களுக்கு வீடியோ வந்துடும். சரி, ஓகே கைஸ், சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோடய இன்ஸ்டாகிராம் பேஜ் ஃபாலோ பண்ணிங்க, அப்டேட்ஸ்லாம் வரும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது என்ன, அனுபவங்கள். அதான் பார்க்க போகிறோம். எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமாக ஒரு ட்ரீம் பண்ணி அதை இவ்வளோ தூரம் போயிட்டு சோலோவாக போயிட்டு வரது ஒரு பெரிய ஒரு இதாக இருந்துச்சு. நிறைய பேர் பண்ணுறாங்க தான், ஆனால் அதுக்கு ரிஸ்க் நமக்கு பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்குது, ஆனால் பண்ணுறவங்களுக்கு தான் அத்தனை கஷ்டம் தெரியும். ஆக்சுவலி சரியான ரிஸ்க்கு, பயம், ஆச்சரியம், அழகு, இது எல்லாமே நான் பார்த்தேன். ஆக்சுவலாக இது எல்லாமே எனக்கு இருந்துச்சு. அதிகமாக இருந்தது பயம்தான். ஏன்னா ஒரு புதுசாக இடத்துக்கு போகிறாங்கிற பயம் நிறைய இருந்துச்சு. இன்னொரு விஷயம் என்னென்னா, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 11 நாள் எடுத்துக்கிட்டோம். ஓகேங்களா? 15ஆம் தேதி நைட் எடுத்தோம், 26ஆம் தேதி நைட் நான் வீட்டுக்கு வந்துட்டேன். இங்கேருந்து நான் ladakh போய் ரீச் ஆகிறதுக்கு எனக்கு கிட்டத்தட்ட 5 லே போகிறதுக்கு 5 நாள் ஆச்சு. மறுபடியும் அங்கேருந்து கர்துங்களா போக 6வது நாள் ஓகேங்களா போனேன். அப்படி வந்த கிட்டத்தட்ட ஒரு 3750 சம்திங் வந்துச்சு எங்கே கர்துங்களா போகிற வரைக்கும். ஓகேங்களா? இன்னொரு விஷயம் என்னென்னா, கிட்டத்தட்ட எப்படி பார்த்தீங்கன்னாலுமே 11 நாள் கணக்கு, 3750 கிலோமீட்டர் ஓட்டியிருக்கேன் போகிறதுக்கு மட்டும். மொத்தமாக வந்து 7450 கிலோமீட்டர் சம்திங் வச்சுக்கேன். ஓகேங்களா? அண்டு ஒன் மோர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 11 மாநிலம், நம்ம தமிழ்நாடு சேர்த்திட்டோம்னா 12 மாநிலம், மொத்தம் கிட்டத்தட்ட 12 ஸ்டேட் வந்து கிராஸ் பண்ணியிருக்கோம். 3 மொழி, இது தமிழ் இல்லாமல் கன்னடம், தெலுங்கு, ஹிந்தி. அதுக்கு மேலே போயிட்டாலுமே நம்ம சென்ட்ரல் போயிட்டோம்னா ஹிந்தி தான், அதுக்கப்புறம் எல்லாமே மேக்ஸிமம் ஹிந்தி தான். ஓகேங்களா? போகிற வழியில் மேக்ஸிமம் ஸ்டேஸ் 2 நாள், போகும்போது ஒரு நாள் பெட்ரோல் பங்கில் தங்கினேன், திரும்பி வரும்போது ஒரு நாள் பெட்ரோல் பங்கில் தங்கினேன். அப்புறம் அதை தாண்டி வந்து ஃபுல்லாக காட் ரோடு, ஹில்ஸு, இது எல்லாமே வந்து ரொம்ப பயமுறுத்துச்சு. நைட் டைமில் ஹில்ஸ் ஓட்டுனது, காட் ரோடு, இது எல்லாமே வந்து எனக்கு ரொம்ப பயமுறுத்திடுச்சு ஒரு சில இடங்களில், என்னடா இப்படின்னு சொல்லி. மேக்ஸிமம் லாரிகள் நிறைய போகிறதெல்லாம் இருந்ததெல்லாம் ஒரு கருக்கருன்னு ஒரு சில இருந்துச்சு. அண்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா ஒரு 4 டைம் விழுந்தேன். உங்களுக்கு தெரியும், வீடியோ வரும்போது உங்களுக்கு தெரியும். இப்போ நான் ஷார்ட்ஸும் நிறையா போட்டிருந்தேன், அதை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு 4 டைம் விழுந்தேன். அடி எதுவும் படல, மெதுவாக போகும்போது வலிக்கிட்டு வலிக்கிட்டு விழுகிறது தான். ஓகேங்களா? அது வீடியோஸ் நிறையா வரல, எடுக்க முடியல அந்த நேரத்தில். அப்புறம் அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட் கர்த்துங்களை போயிட்டேன். செம்ம ஒரு என்ஜாய் இருந்துச்சு. அப்பா இவ்வளோ தூரம் வந்துட்டா அப்பா எந்த பிரச்சனையும் இல்லாமல் அப்படின்னு சொல்லி வந்தாச்சுங்கிறத விட அந்த இடத்துல போய் என்னால் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. என்ன காரணம்னா அந்த குளிர், சரியான குளிருங்க. அந்த குளிரில் வந்து என்னால் கான்சன்ட்ரேட்டே பண்ண முடியல, வீடியோ எடுக்க முடியல, அந்த ஐஸில் விளையாட முடியல. என்ன காரணம்னா மைக்ரேன் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட எனக்கு ஒத்த தலை வலி வந்துருச்சு. இது ஒரு பக்கம் ஃபுல்லாக கண்ணுலேருந்து எல்லாமே வலி எடுத்துருச்சு. என்னால் எதுவுமே பண்ண முடியல, அப்படி இருந்துச்சு. இருந்தாலுமே என்னால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு அங்கே போயிட்டு நான் ரசித்தேன். வீடியோஸ் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், அது உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை அளவுக்கு எடுத்துருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். நல்லா போச்சு. அப்புறம் திரும்பி வரும்போது அதே மாதிரி தான். திரும்பி வரும்போது ஆமாம், நான் போகும்போது எந்த வழியாக போனேன்னா டெல்லி போய் டெல்லியிலேருந்து ஹரியானா, பஞ்சாப், ஜம்மு, அப்படியே ladakh போகிற மாதிரி போனேன். ஓகேங்களா? அந்த ஸ்ரீநகர், கார்கில் சம்திங் அந்த வழியாக. ரிட்டன் நான் வரும்போது லடாக்லேருந்து நேராக வந்து மணாலி வந்து வந்துட்டேன். ஓகேங்களா? மணாலி அப்படியே வந்து கீழே சண்டிகர் வந்து நான் ஆக்சுவலாக அப்படியே வந்தேன். வரும்போது போகும்போது ஒரு வழி, திரும்பி வரும்போது ஒரு வழி, அப்படி பிளான் பண்ணி தான் போனது. ஏன் நேரம் அந்த டைமில் ஃப்ளட்டு, ஃபுல்லாக ஃப்ளட்டு வந்து லேண்ட் ஸ்லைடு ஆகி ஏகப்பட்ட பஞ்சாயத்துகள் போயிட்டு இருந்துச்சு. இப்போ எங்கேயும் மணாலியில். ஆனால் நான் வரும்போது எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் கேப் கிடச்சி எல்லா பக்கம் தப்பிச்சு ஓடியாந்துருக்கேன். சீரியஸ்லி மாட்டி தானே உட்கார வச்சிருப்பாங்க. அதாவது it means அந்த ஒரு நாள் வந்து அங்கே நைட்டில் ஸ்டே பண்ணுற மாதிரி எனக்கு ஆயிருக்கும். என் நேரம் நான் எங்கேயுமே இருந்து இது பண்ணாமல் ஒரு சில குட்டி குட்டி விஷயங்கள் கிடச்சிது, அதில் தப்பிச்சு வந்தேன். உங்களுக்கு அது வீடியோஸில் வரும், உங்களுக்கு தெளிவாக நீங்கள் பார்த்தா உங்களுக்கு புரியும். ஃபஸ்ட்லேருந்து கடைசி வரைக்கும் பார்க்கணும் எல்லா வீடியோ. அப்போ தான் வந்து எங்கெங்கெல்லாம் தப்பிச்சேன், எப்படிலாம் வந்தேன், அப்படி நிறைய பேர்கிட்ட ஹெல்ப் கேட்டேன். அங்கே போய் பழகின விதங்கள், எல்லாருமே என்கிட்ட பழகின விதங்கள், அது ஒரு வீடியோலாம் ரொம்ப சீரியஸ் ஆயிடுச்சு. அந்த வீடியோ எடுக்கல, ஆனால் சொல்லியிருப்பேன். அந்த இடத்துல வந்து கிட்டத்தட்ட நான் ஃப்ரீஸ் ஆகிட்டேன். -5 டிகிரியில் நான் பைக் ஓட்டிகிட்டு வந்து என்னால் நடக்க முடியாமல் ஃப்ரீஸ் ஆகி வண்டி விட்டு இறங்கணும், கீழே விழுந்து அங்கே இருக்கிற வயசான கப்புள்ஸ் என்னை கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சு அந்த சூடெல்லாம் வச்சு இதெல்லாம் இந்த என்னை வந்து உடம்ப வார்ம் பண்ணி ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்துச்சு. அதெல்லாம் வீடியோ எடுக்க முடியல. ஆனால் வந்து அதெல்லாம் பெரிய அனுபவம், தனியாக போய் மாட்டிட்டு. சீரியஸ்லி இன்னும் கொஞ்சம் தூரம் வண்டி ஓட்டுறது என்ன இருக்குன்னு எனக்கே தெரிஞ்சிருக்காது. அந்த அளவுக்கு நான் போய் லாஸ் ஆகியாச்சு. ரொம்பவுமே பயந்துட்டேன். ஃபேமிலி பற்றி தான் பயம், நமக்கு வேற என்ன பயம் வரப்போகுது, ஃபேமிலி பற்றி தான். ஒரு ரிஸ்க் எடுத்து போயிட்டு வந்துட்டேன். ஆனால் எனக்கு இருக்கிற எல்லாத்த விட எனக்கு சந்தோஷம் என்னென்னா, நான் வீட்டிலேருந்து வண்டியை எடுத்ததுலேருந்து ரிட்டன் நான் இங்கே வர்ற வரைக்கும் என்னோடய வண்டி நம்ம லாரா அவள் என்னை எங்கேயுமே இடையில நிறுத்தலை, எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாமல் பத்திரமா கூட்டிகிட்டு போயிட்டு பத்திரமா கூட்டிகிட்டு வந்து விட்டா. அது ஒரு பெரிய ஒரு லக்காக நினைக்கிறேன். சீரியஸ்லி அந்த வண்டி வந்து எனக்காகவே உருவாக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரி நான் உணர முடிஞ்சது. என்னால் மேட் ஃபார் ஈச் அதர்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி வந்து அவ எனக்காகவே படைக்கப்பட்டோம் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு ஆனந்தம். சீரியஸ்லிங்க, இப்போ வரைக்கும் நான் வண்டி வந்ததுலேருந்து எனக்கு எதுவுமே பண்ணல. நான் பாட்டு ஓட்டிகிட்டே தான் இருக்கிறேன், நல்லா தான் இருக்கா, எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. இடையில ஒரே ஒரு ஆயில் சர்வீஸ் பண்ணேன். அப்புறம் நான் ஒரு டைம் அந்த ஹெல்மெட் லாக்கரை வச்சு லாக் பண்ணிவிட்டு அது மறக்காமல், அது லாக் எடுக்கிறதுக்கு மறக்காமல் எடுத்து ஓட்டி செயினில் மாட்டி அந்த இது கட்டாகி போச்சு. ஆனால் செயின் கட் ஆகலை, அது ஒரு பெரிய விஷயம். அது போய் சர்வீஸ் விட்டு அதை எடுத்து எல்லாம் நான் பண்ண தப்பு தான். அப்புறம் கீழே போட்டு இண்டிகேட்டரில் உடஞ்சி கிடக்குது, ஏகப்பட்ட விஷயங்கள் நான் பண்ணேன். ஆனாலும் என் வண்டியை திருப்பி பத்திரமா கூப்பிட்டு வந்து விட்டுச்சு. அதாவது ஒரு நாளில் கிட்டத்தட்ட ஒரு 1000 கிலோமீட்டர் ஓட்டினேன். அப்புறம் பெங்களூர் தான், எங்கேயும் நாக்பூர்லேருந்து கிளம்பி வரும்போது பெங்களூருக்கு ஒரு 1000 கிலோமீட்டர் வருதுங்க. நான் வந்து காலையிலேருந்து 4 மணி வரைக்கும் மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு, மழையிலேயே ஓட்டிகிட்டு வந்துட்டு ஒரு 1000 கிலோமீட்ரு. அதுக்கு மேலே 4 மணிக்கு 3:45 3:30 சம்திங் இருக்குன்னு வைங்களேன். அப்போ லைட்டாக மழை ஆச்சு. இதுக்கு மேலே ஆனால் ஆகாது, மழையில் நனைஞ்சிடலான்னு ஃபுல்லாக பேக் பண்ணிவிட்டு வண்டி எடுத்து வந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 4 மணி 3:30ன்னு வைங்க, 10:30, கிட்டத்தட்ட 6 7 மணி நேரம் கரெக்டாக 7 மணி நேரத்தில் 502 கிலோமீட்டர் ஓட்டினேன். சரியானது. அது நைட் டைமில் 10:30 பெங்களூர் வந்துட்டேன். அப்படி அழுத்தி வந்தேன். ஆனால் அப்பவும் என் வண்டி எதுவும் பண்ணல. எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, என்னடா இப்படி ஓட்டிட்டுமே அப்படின்னு. சீரியஸ்லி ஒரு மிகப்பெரிய அனுபவங்கள், நிறைய கற்றுக்கிட்டேன், நிறைய ஸ்கில் டெவலப் ஆகிருக்கும்னு நானே நம்புகிறேன். என்னால் எங்கே போனாலும் சர்வை பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு தைரியம் எனக்கு கான்ஃபிடென்ட் வந்திருக்கு. சீரியஸ்லி இது வேறு எப்படி வேணால் கிடைக்கல, ஆனால் இப்படி ஒரு விதத்தில் இப்படி ஒரு அழகான விஷயம், பிடிச்ச விஷயம், ஒரு ட்ரீம் நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறபோது நிறையா இருக்குது. நிறைய விஷயத்த வந்து உங்களுக்கு நான் வீடியோவில் சொல்லுவேன். அந்த வீடியோ ரெகுலராக வரும்போது வீடியோஸில் பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே தெளிவாக புரியும். எதுங்க என்னோடய அனுபவம். நான் மற்றபடி பிளேஸ் எங்கெங்கே போனேன் எங்கெல்லாம் வந்து ஃபுல் வீடியோவில் பாருங்கள், உங்களுக்கு சீரியஸ்லி உங்களுக்கு பிடிக்கும். அந்தளவுக்கு நான் வச்சுருக்கேன். இப்போது நம்ம budget பார்க்க போகிறோம். பட்ஜெட்னா போக வர எவ்வளோ செலவாச்சு என்ன ஏதுங்கிறது. எனக்கே வந்து ஷாக்காக இருந்துச்சு, என்னடா எவ்வளோ செலவு பண்ணியிருக்கோமா அப்படின்னு சொல்லி. மெஜாரிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வண்டிக்கு ஊற்றுனது தான். லிட்டர் லிட்டராக ஊற்றணும். கிட்டத்தட்ட ஒரு 36 லிட்ரு, 36 360 லிட்டரு சம்திங் மேலே ஊற்றி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நான் எவ்வளோ ஊற்றிருப்பேன்னா ஒரு 360 370 லிட்டர் பெட்ரோல் நான் ஊற்றிருப்பேங்க. ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் ஒவ்வொரு ரேட் வந்துச்சு. நான் 94 ரூபாய்க்கு அடித்தேன், 95 ரூபாய்க்கு அடித்தேன், 97 ரூபாய்க்கு அடித்தேன், அப்புறம் 101 நம்மளுது, அப்புறம் 103, 104, 108 இந்த அளவுக்கு போச்சு. இதெல்லாம் தாண்டி பெட்ரோல் இல்லாமல் ஒரு பக்கம் மாட்டிக்கிட்டேன். ஓகேங்களா. சர்ச்சில் போய் வாங்கினேன். அதை வந்து கடையில் வச்சுருப்பாங்க, அவங்கக்கிட்ட வாங்கினேன். அங்கே மட்டும் 170 ரூபா ஒரு லிட்ரு. வேறு ஆப்ஷன் இல்லை, வாங்கி ஊற்றி தான் ஆகணும், ஏன்னா வேறு பெட்ரோல் பங்க் கிடையாது. 170 ரூபாய்க்கு வாங்கிட்டு ஒரு 5 லிட்டர் வாங்கி ஊற்றினேன். ஓகேங்களா. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு பெட்ரோலுக்கு மட்டும் எவ்வளோ ஆச்சுன்னா 36,229 ரூபா. அதாவது வெறும் பெட்ரோலுக்கு மட்டும். ஓகேங்களா. இது பெட்ரோலுக்கு மட்டும் சொல்கிறேன், 36,229. தென் சாப்பாடு மிக முக்கியமானது. அப்புறம் டீ குடித்தது, இதில் சின்ன சின்ன விஷயங்கள். ஃபுட்டு வந்து என்னால் அங்கே போயிட்டு ஏற்றுக்க முடியல, உடம்பு ஏற்றுக்கல. ஏன்னா வந்து எனக்கு அந்த சாப்பாடு பிடிக்கல, ஃபுல்லாக ரொட்டி அந்த மாதிரி தான் போச்சு. ஆனால் வேறு ஆப்ஷனில் நான் வயிற்று நம்பி தானே ஆகணும், சாப்பிட்டு தானே ஆகணும். அப்புறம் அது போக இந்த மேகி சம்திங் இந்த மாதிரியே தான் ஓடிட்டு இருந்துச்சு. இதெல்லாம் சேர்த்து இந்த சாப்பாடு, டீ, மேகி, அந்த ஃபுட் ஐட்டத்துக்கு மட்டும் கிட்டத்தட்ட 3300 ரூபா. அடுத்து ரூமு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரூமு இடையில 2 நாள் வந்து நான் இதில் எடுத்துட்டேன். எங்கேன்னா பெட்ரோல் பங்க்கில் வந்து ஒரு நாள் ஃப்ரெண்டு வீட்டில் 3 நாள் அதில் போச்சுங்க. மிச்சம் ஒரு 7 நாளில் வந்துங்க ஒரு நாள் நைட் ட்ராவலில் போயிடுச்சு, 2 நாள் பெட்ரோல் பங்கு, ஒரு நாள் ஃப்ரெண்ட் ரூமு. ஓகேங்களா? அது போக கிட்டத்தட்ட எத்தனை நாள்னால் 7 நாள் ரூம் எடுத்துருக்குங்க. எனக்கு ரூமுக்கு மட்டும் 5000 ரூபா இருக்குது ரவுண்டாக. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இது சின்ன சின்ன செலவு, அதை சொல்கிறேன். பர்மிட் எடுத்தேன். ஆக்சுவலாக வந்து அந்த பர்மிட் எனக்கு வேஸ்ட்டு, நான் எடுத்ததே வேஸ்ட்டு தான். ஏன்னா நான் இந்த ஸ்ரீநகர் இதில் போய் போகும்போது பர்மிட் தேவை கிடையாது. நான் எடுத்து வச்சுட்டு சேஃப் வீடு எடுத்தேன், பட் யாருமே கேட்கல எங்கேயுமே. ஒவ்வொரு பக்கம் மிலிட்ரி செக் போஸ்ட்டில் மட்டும் நமக்கு நம்மளோட name, driving licence number, இதுதான் மெயின், ஃபோன் நம்பர், இந்த 3 மட்டும் தான் கேட்டால். இது மட்டும் தான் கேட்டால். பர்மிட் என்கிட்ட கேட்கவே இல்லை யாருமே. ஓகேங்களா? பர்மிட்டுக்கு 400. அப்புறம் நம்ம ஜம்மு காஷ்மீர் நான் தொட்டோன்னையுமே மேலே அந்த ஹில்ல ஏற ஆரம்பிச்சோனையுமே என்னோடய சிம் ரெண்டு கட் ஆயிடுச்சு, நெட்ஒர்க் சுத்தமாக கிடையாது. ஓகேங்களா? நான் எங்கேயா திருப்பி நான் கீழாங்க வர வரைக்கும் எனக்கு நெட்ஒர்க் கிடைக்கவே இல்லை. மணாலி வர்ற வரைக்குமே எனக்கு நெட்ஒர்க் சம்திங் கிடைக்கல. அதுக்கப்புறம் தான் எனக்கு நெட்ஒர்க்கே கிடச்சிது. அது வரைக்கும் நான் வேற ஒரு சிம்மு வாங்கினேன், அங்கே ஏர்டெல் வேலை சிம், இங்கே ladakh வரைக்கும். ladakh நீங்கள் மறுபடியும் அந்த பக்கம் இறங்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஜியோ தான் வேலை செய்யும். அப்படி 2 பக்கம் 2 சிம் நீங்கள் வாங்குற அப்படி இருந்ததுன்னா 250 ரூபாய்க்கே இருக்குது. ஓகேங்களா? அது எப்படின்னா 1 GB கொடுப்பான், அது மட்டும்தான், ஒரு நாளைக்கு 1 GB அந்த மாதிரி வாங்கிக்கிட்டிங்கன்னா 250 ரூபா தான். 2 சிம் வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு நாள் முடிஞ்சதுன்னா இங்கேருந்து போகிற வரைக்கும் நல்லா கிடைக்கிற டவரு ஏர்டெல், அங்கேருந்து இறங்குறது ஜியோ. இப்படி 2 சிம் வாங்கி வச்சுன்னா உங்களுக்கு சேஃப். அதே 450 ரூபாய்க்கு சிம்மு வாங்கினேன். ஆக்சுவலாக வந்து ஏர்டெல் வாங்கினது 450 ரூபா. இதே வந்து நீங்கள் 2 சேர்த்து 500 ரூபாய்க்கு வாங்கினா 250 250 500 ரூபாய்க்கு 2 சிம் வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தைரியமாக இருக்கும், நெட்ஒர்க் பிரச்சனைகள் பயப்படாமல் போகலாம். ஓகேங்களா? சிம்முக்கு 450. தென் பார்த்தீங்கன்னா பைக் சர்வீஸ், இது ரொம்ப மஸ்டான விஷயம். எப்படின்னா பைக் சர்வீஸ் வந்து நான் போகும்போது சர்வீஸ் பண்ணேன். போகும்போது ஃபுல் சர்வீஸ் பண்ணேன், ஜெனரல் செக்கப் வந்து எல்லாமே பண்ணி நீட்டாக பண்ணேன். பைக்குக்கு போகும்போது 8300 ரூபா ஃபுல் சர்வீஸ் பண்ணது. ஓகேங்களா? அப்புறம் நம்ம போயிட்டு எல்லா பக்கம் சுற்றிட்டு நம்ம டெல்லி வரும்போது அந்த செயின் மிஸ்டேக் ஆச்சுல, செயின் மிஸ்டேக் ஆனோடனே கொஞ்சம் எனக்கு பயமாயிடுச்சு. ஏன்னா லாக் மாட்டி செயின் கட்டாயிருமோன்ற பயத்தில் நான் டெல்லி தாண்டி அம்பாலா வந்துட்டேன். சாரி, சண்டிகர் தாண்டி அம்பாலா வந்துட்டேன். அம்பாலா வந்தோடனேயுமே அங்கே எஸ்டி ஷோரூமே போயிட்டேன். ஷோரூம் போய் சர்வீஸ் பண்ணால் அங்கே வந்து 3550 ரூபா, அதாவது லூப் தனியாக வாங்கிக்கிட்டேன் அவங்ககிட்டயே. இதெல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட 3550 ரூபா அங்கே ஆயில் சர்வீஸ் பண்ணுறது. சர்வீஸ்க்கு மட்டும் பார்த்தீங்கன்னா 11,850 ரூபா. அதாவது இங்கே போகும்போது 8300, திரும்பி வரும்போது 3550, இந்த ரெண்டுக்கும் சேர்த்து எனக்கு 11,850 ரூபா. ஓகேங்களா? அதாவது இந்த சர்வீஸ் மட்டும், பைக் சர்வீஸ். ஏன்னா என் பைக்கு வந்து போனதும் திரும்பி வர வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. பத்திரமா கூட்டிகிட்டு போய் பத்திரமா கூப்பிட்டு வந்தேன். அதுக்காக செலவு பண்ணால் தப்பு கிடையாது. ஏன்னா அது ஒன்று தான் மஸ்ட்டு. இப்போ வந்து தேவையில்லாத ஒரு செலவு. தெலுங்கானாவில் நான் போகும்போது ஸ்பீடுக்கு ஒரு ஃபைன் போட்டாங்க, ஓவர் ஸ்பீடிங் ஃபைன் போட்டாங்க. ஓகேங்களா? போகும்போதே போட்டது, திரும்பி வரும்போது பிடிச்சி நிற்க வச்சு ஃபைன் கட்ட வச்சுட்டாங்க. அது எவ்வளோனா 1035 ரூபா. இது தேவையில்லாத செலவு ஃபைன். டோல் எங்கன்னா நான் ஆக்ராலேருந்து ஏறினேன். ஓகேங்களா? ஆக்ராலேருந்து நொய்டா வரைக்கும் டோல் யமுனா எக்ஸ்பிரஸ் கிட்டத்தட்ட ஒரு 150 கிலோமீட்டர் நான் ஸ்டாப் ரோடு, ஃப்ரீயான ரோடு. அதில் வந்து போகும்போது 245 ரூபா. ஓகேங்களா? அந்த டோல் ரோடு. திரும்பி வரும்போது ஒரு டோல் ரோடு, அதை திரும்பி சேம் அதே ரோடு தான் வந்தேன். அதுக்கு ஒரு 245. டோலுக்கு மட்டும் 490 ரூபா போக வர யமுனா எக்ஸ்பிரஸ். ஓகேங்களா? ஆக்ரா டு நொய்டாவுக்கு. நான் பர்சனலாக கொஞ்சம் செலவு பண்ணேன். சும்மா அந்த பொருள் வாங்குறது, லிப் பாமு, மாத்திரை கீத்திரை, அப்புறம் நான் அந்த செலவு, அந்த செங்கோட்டை சுற்றி பார்த்தது, அப்புறம் இந்த கண்ணாடி வாங்கினேன், அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பொது இது வந்து இதர கணக்கு தான். ஆனால் வந்து நீங்களும் செலவு பண்ணலாம். எனக்கு அந்த மாதிரி இதர கணக்கு எனக்கு எவ்வளோ செலவு ஆச்சுன்னா 8555 ரூபா செலவாச்சு. ஓகேங்களா? அது மட்டும் இதர செலவுகள் மேபி கணக்கு வச்சுக்கலாம், நீங்கள் ஒரு 10,000 கூட கணக்கு வச்சுக்கோங்க. இதெல்லாம் தாண்டி ஒரு 10 ரூபா எக்ஸ்ட்ரா கையில் வச்சுக்கிற மாதிரி நான் வச்சுருந்தேன். ஸோ அதில் வந்து எனக்கு 8555 ரூபா செலவாயிருக்கு. கொஞ்சம் பட்ஜெட்டாக பண்ணி என்ன தேவையோ அதை மட்டும் வாங்கினேன். தாராளமாக வாங்கியது இன்னும் கொஞ்சம் ஆகிக்கும். ஓகேங்களா? இது வரைக்கும் எவ்வளோடா செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்னா எனக்கே கொஞ்சம் சாக்காக இருக்குது. 67,339 ரூபா நம்ம ladakh போயிட்டு வரைக்கும் 11 நாள் ட்ரிப்புக்கு 67,339 ரூபா நம்ம செலவு பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இதில் ஒரு சில விஷயங்கள் நான் சேர்க்கல, சொல்லலை. ஓகேங்களா? அது என்னென்னா நிறையா இருக்குது. பொருள் வாங்கணும், போக்குவரத்துக்கு நம்ம என்னென்ன பொருள் வேணும் கொண்டு போகணும் வாங்கணும், பொருட்கள் வாங்கணும். அதாவது ஹெல்மெட் புதுசு வாங்கினது. ஓகேங்களா? இது மெயின். அப்புறம் கேமரா, இந்த ஆக்ஷன் கேமரா இது புதுசு, இந்த ப்ளூடூத்து இது புதுசு. அப்புறம் கொண்டு போகிற கேரி பண்ணி போகிறதுக்காக தூங்குறதுக்கு இந்த ஸ்லீப்பிங் பேக்கு சம்திங் இது எல்லாமே வாங்கினேன். ஓகேங்களா? அது எல்லாம் தனியாக ஒரு budget வருது. ஏன்னா அதெல்லாம் வந்து ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட். வாங்கி வச்சிட்டோம்னா நம்ம எல்லா ரைடுக்கும் யூஸ் ஆகும். அதெல்லாம் நான் கணக்கில் சேர்க்கல. அது உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக நான் சொல்கிறேன். வீடியோ ஒவ்வொரு வீடியோவும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் 11 மணிக்குள்ள வீடியோ ரெகுலராக நான் போடுவேன். அப்டேட்ஸ் எல்லாமே வந்து என்னோடய இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயும் வரும். சீரியஸ்லேயே என்னோடய வீடியோஸ் பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். எப்படியா இருக்குன்னு தெரில. எதாக இருந்தாலும் நிறைய குறைகள் எதாக இருந்தாலும் கண்டிப்பாக சொல்லுங்கள். அதுக்கேற்ற மாதிரி நான் மாற்றிக்கிறேன், என்னோடய எடிட்டிங் ஸ்டைல் நான் மாற்றிக்கிறேன். ஓகே கைஸ், பார்ப்போம். லவ் you guys. சீரியஸாக சப்போர்ட் பண்ணீங்க நிறைய விஷயத்தில். சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய இன்ஸ்டாகிராம் பேஜ் ஃபாலோ பண்ணி அப்டேட்ஸ்லாம் வரும். வீடியோஸ் ரெகுலராக பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சொந்தக்காரங்க எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.